ஓராயிரம் இருக்கு, நீ எப்படி மறைக்கப்பட்டாயின்னு. உனக்கு வீர பெண் என்றாலே இந்திய வரலாறு தான். சான்சி ராணியை தான் நீ படிப்பாய். அவ வேறு மணிக்கருணை, மணிக்கருணை, அவ பேரு மணிக்கருணை. இள வயதில் திருமணம் செய்து கொடுக்கிறார்கள் சான்சி மன்னனுக்கு, சான்சி மன்னனுக்கு. அதனால் அவருக்கு லக்ஷ்மி பாய் என்று பெயர். சின்ன வயசுல திருமணம் பண்ணி கொடுக்கிறதுனால அவன் கணவன் இறந்துறான். இறந்தனால சான்சியின் அரசியாக அவ வர்றா, முடிசூட்டுறான். அதனால சான்சி ராணி. இவ யார் தெரியுமா? யார் தெரியுமா? எங்கள் பாட்டி, எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியார் பிறந்து இறந்து எண்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து தான் அந்த மணிக்கர்ணங்கிற பெண்ணே பிறக்கிறான். ஆனா வரலாற்று நீ என்ன எழுதுற? எங்க பாட்டிக்கு பாடத்தில் எழுதும் போது தென்னாட்டின் சான்சி ராணின்னு எழுதுறாடா. இதுக்கு நாங்க எல்லாம் மொத்தமா விஷம் குடிச்சு சாகலாம். இத கேட்க இந்த சீமானை தவிர ஒருத்தன் தான் அந்த ஊர்ல. எங்க பாட்டி பிறந்து எண்பது எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்த ஒரு பொம்பளைய தென்னாட்டின் சான்சி ராணின்னு எழுதுறா. அவளுக்கு எழுதுறா வடநாட்டின் வேலு நாச்சியார்னு எழுதணும் நீ வரலாறு. அதான்டா உண்மையான வரலாறு. உன் தாய் நிலத்திலே நீ தாழ்த்தி வீழ்த்தப்படுவாய், அடிமையாக இருப்பாய். உணர்வை இழந்து, உரிமை இழந்து, உடமை இழந்து, உயிரையும் இழக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டாய். நம்ம பாட்டை முடிவு பண்றான் தீரன் சின்னமலை. அவன் யாரு? ஏன் அவன் ஆகப்பெரிய புரட்சியாளன்? ஏன் புலித்தேவன் மன்னன் நமது பாட்டன். புலித்தேவனுக்கு என்ன வரலாற்றை படிப்பினை வச்சிருக்கியா? நானும் என் தம்பிகளும் என் தம்பி துறை நாங்கெல்லாம் நெற்கட்டு செவலுக்கு போனோம். அந்த மாதிரி ஒரு குடும்பம் பாரு. காலையில ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு ஓடி போய் தூத்துக்குள்ள இறங்கி அவசர அவசரமா போய் ஒன்பது மணிக்கு மாலையிட்டேன். ராத்திரி ஒன்பது மணிக்கு. ஏன் சில சென்னையில இல்ல? இல்ல இல்ல. ஏன் எங்க பாட்டி வேலுநாச்சியாருக்கு நான் சிவகங்கைக்கு தான் வரணும்? ஏன் இல்ல? இல்ல. மருதுபாண்டியருக்கு இங்கதான் வரணும். ஏன்? மருதையில ஐயா சேதுராமன் போராடி அந்த அந்த குளத்துக்கு முன்னாடி தெப்ப குளத்துக்கு பக்கத்துல ஒண்ணு வச்சிருக்காரு. இல்ல மதுரைக்கு வரணும். ஏன் எங்களை தலைநகர்ல இல்ல? இல்ல. ஆனால் இந்த திராவிட திருடர்களுக்கு சிலை இல்லாத இடம் எங்கே? எங்கேயும் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கும். இப்ப கூட உனக்கு மான ரோசம் வரலைன்னு வச்சுக்கோங்க, ஒன்னும் பண்ண முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது. இனிமேலாம் நீ மருது பாண்டியர், தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்தேவர், பூலித்தேவருக்கெல்லாம் மாலை போட போனாயின்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான். போட்டா அந்த மான ரோசத்துல கொஞ்சமாவது உனக்கு இருக்கணும். ஏண்டா டேய் ஐயோ பயல்களா அப்படின்னு வரணும்ல. பாட்டி வேலு நாச்சியார் சிலை எவ்வளவு, அதுக்கு எழுத்த மாதிரி இருக்கிற எம்ஜிஆர் சிலை எவ்வளவு உயரம்.
வா போவோம் ரெண்டு பேரும் அரண்மனை கிட்ட. அரண்மனை வாசல்ல அப்பத்தாவுக்கு ஒரு சிலை இருக்கு, அதை தவிர வேற எங்க இருக்கு? என்ன இருக்கு? தமிழ் இன பெண்கள் குலதெய்வமாக கொண்டாடக்கூடிய மாதர்குல அரசி நம்முடைய பாட்டியார் வேலுநாச்சியார். மறந்துட்ட. தீரன் சின்னமலை ஏன் புரட்சியாளன்? என் பாட்டி அரசி, என் பாட்டன் மன்னன், பூலித்தேவன் மன்னன், அழகுமுத்துக்கோன் மன்னன். அழைத்தால் படைக்கு மக்கள் வருவார்கள். அரசர் கட்டளை, அரசர் ஆணை. பூலித்தேவன் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல. டேய், அவன் பீரங்கி வச்சிருக்கான், காங்கிரீட் மதில் சுவரைய குண்ட வீசி தகர்ப்பான். ஆனால் நம் பாட்டம் கட்டிய மண் சுவர் கோட்டை அவனால தகர்க்க முடியல. அவ்வளவு பெரிய கோட்டை கட்டி ஆண்டான். நெற்கட்டான் சேவல் தான், அதை நெற்கட்டின் சேவல் நெற்கட்டின் சேவல்னு ஆக்கிட்டான். அவன் கப்பம் கட்ட முடியாதுன்ட்டான். சண்டை, இங்க இருந்து படையை கிளப்பி போறான். நெற்கட்டின் சேவனா இவனும் பூலித்தேவனா ஒரு கை பாத்ரூம்னு வர்றான். அவன்கிட்ட பீரங்கி துப்பாக்கி எல்லாம் இருக்கு, குண்டு எல்லாம் இருக்கு. நம்மகிட்ட வாளும் வேலும் தான். அடி எப்படி அடிங்கிற, எங்க இருந்து படையை கிளப்பினானோ அந்த இடம் வரைக்கும் அடிச்சு விரட்டி தொலைச்சிருவேன் ராஸ்கல்னு விரட்டி விட்ட மறவன் நம்முடைய பாட்டன் பூலித்தேவன் அவர்கள். அவரை பற்றி உனக்கு குறிப்பு இருக்கா? படிச்சிருக்கியா? படிச்சிருக்கல. அதான் சொல்றான்ல என் தம்பி துறை சொல்றான்ல, பூலித்தேவன். ஆ, அவர் மறவர். ஆ, வேலுநாச்சியார் மறவர். ஆ, மருது பாண்டியர் அகமுடையர். தீரன் சின்னமலை கவுண்டர். மொத்தமா நீ எல்லாம் சாதி சங்கமா வச்சு மூடி இருந்த. ஒருத்தன் வந்தேன், எந்த வெள்ளக்காரனை எதிர்த்து என் முன்னோர்கள் போரிட்டார்களோ, எவர்களையெல்லாம் அவன் தூக்கில போட்டானோ, செக்கிழுக்க வச்சானோ, சிறைப்படுத்தினானோ, அதை வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சேன். லண்டன்ல விழா நடத்தினேன். இதே மாதிரி என் முன்னோர்கள் படத்தை எல்லாம் வச்சேன். எல்லா வெள்ளக்காரனும் வந்து என் பாட்டன் பூலித்தேவனுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி, வேலுநாச்சியாருக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி. யாரு எந்த வெள்ளக்காரனை ஏத்தி என் பாட்டி போரிட்டாலோ, எந்த வெள்ளக்காரர்களை எதிர்த்து என் பாட்டன் மருதுபாண்டி சண்டை செய்தாரோ, அதே வெள்ளக்காரன் வந்து பக்கத்துல சிலைக்கு பக்கம் அந்த படத்துக்கு பக்கத்துல நின்று படம் எடுத்துட்டு போனான். வரலாறு மாறிடுச்சு. தீரன் சின்னமலை சாதாரண விவசாய குடும்பத்து மகன். அவன் கூப்பிட்டு படைக்கு ஆள் வந்ததுதான் வரலாற்றில் புரட்சி. அரசன் அரசி கூப்பிட்டு வர்றது வியப்பில்லை. தீரன் சின்னமலை விவசாய குடும்பத்துல ஒன்பதாவதா பிறந்த ஒரு மகன், பத்தொன்பது வயசு சிறுவன். அவன் கூப்பிட்டு வந்தான் படைக்கு பல ஆயிரம் பேர்னா அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்னு நீ நினைச்சுக்க. அவன் திப்பு சுல்தானையும் ஹைதர் அலியும் ஒழிக்கணும் அப்படிதான் அவன் ஆரம்பிச்சான். ஆனால் ஒரு முடிவெடுத்தான், டே திப்பு இங்கதான் இருப்பான், எப்ப வேணாலும் சண்டை செஞ்சுக்கலாம், ஆனால் பொது எதிரி வெள்ளக்காரன், அவனை ஒழிக்கணும்டான்னு திப்புன் படையிலே போய் சேர்ந்துட்டாரு.
பெரிய வீரன், சண்டை. திப்புக்கு அவர் மேல ஒரு காதல் அன்பு வந்து, தீரா நீ ஓடா நிலையை உன் மண்ணை இதை தலைநகரா வச்சு நீ ஆட்சி செய்யணும்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. முடியை சுட்டி வச்சுட்டு நம்ம பாட்டை ஆள்றான். இப்ப வெள்ளைக்காரன் வர்றான், சண்டை, பாட்டனை கைது பண்ணிட்டான். தீரா நீயே உன் மண்ணை ஆண்டுக, சரிபாதி எங்களுக்கு கப்பம் கட்டிருன்ட்டு என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிற? யாரு மண்ணை ஆள்வதற்கு யாரடா அனுமதி கொடுக்கறது? ஒத்த ரூபா கப்பம் கட்ட மாட்டேன் போடான்ட்டாரு. அன்னைக்கு ஒரு அறைகோவல் விடுத்தாரு. இத்தனை பெரிய இனக்கூட்டத்தில் இந்த மண்ணை ஆள்வதற்கு இந்த இனத்தில் ஒருவன் கூட வாடா இல்லை, வெள்ளைக்காரன் நம்மளை ஆட்சி செய்யனாரு. அன்னைக்கு தீரன் கேட்டான், இன்னைக்கு அவன் பேரன் சீமான் கேட்கிறேன். இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் இந்த மண்ணை ஆள ஒருவனுக்கு கூட வாழ தகுதி இல்லை. கருணாநிதி விட்டா ஸ்டாலின், விட்டா உதயநிதி, விட்டா இன்பநிதி. கேவலம் கேவலம். நீ வேற வேலுநாச்சியார் பேரன், மருதுபாண்டி பேரன், வ உ சி பேரன், பூலித்தேவன் பேரன், பெரும்பிடுகு முத்தரையர் பேரன், அழகு முத்துக்கோன்னு பேரன், அங்கே போய் எல்லா கருணாநிதி வீட்டுல சோறேன். இதுவா கேவலம் கேவலம். ஏன் நீ மண்டிட்ட? இந்த வரலாறை படி, அப்ப நீயே நிமிருவ. அப்புறம் அப்புறம் மரணத்தை கண்ட அஞ்சாதவன் எவனோ அவன் தாண்டா மாவீரன். தலைவர் என்ன கற்பிக்கிறார்? இந்த மானுட சமூகம் மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குதுங்கிறார். அப்ப என்ன, சாவுக்கு அஞ்சாதவனே சரித்திர புருஷனாகிறான், சரித்திர நாயகனாகிறான். அப்படி ஆனவன் நிறைய நிறைய. நம்ம பாட்டனை பாரு, தீரன் சின்னமலையை தூக்கு கயிறு வந்துருச்சு. வெள்ளக்கார அதிகாரி தூக்கிட்டு வந்துட்டான். குனிஞ்சு கழுத்த நீட்டி வாங்கிக்கல, பறிச்சு மாட்டிக்கிறாரு. இது மாட்டிட்டு இந்த கையில மாட்டிக்கிட்டு இந்த கையை அவன் நெஞ்சில வச்சு தள்ளி விடுறாரு. போடா என் எதிரி, நீ எனக்கு மரணத்தை கூட பரிசாக தந்தாய் என்ற பதிவு வந்துடக்கூடாது. தூக்கி அவரே கழுத்துல மாட்டு போடுறா தூக்கல என்றார். அதனாலதான் நான் வரலாற்றில் வீரன். அவன் புரட்சியாளனா இருந்தது காரணம் சாதாரண குடிமகன் படை திரட்டினான். நம் தலைவன் பிரபாகரன் புரட்சியாளன். அதுக்கு அவன் பாட்டி வேலு நாச்சியாரும் அல்ல, அவன் பாட்டன் மருதுபாண்டி பூலித்தேவனும் அல்ல, சாதாரண குடிமகன். அவன் கூப்பிட்டு ஐம்பதனாயிரம் வீரர்கள் அவனுக்காக உயிர் நீத்து மாவீரர் ஆயிருக்கான்னா அதனாலதான் அவன் புரட்சியாளன். நான் கருணாநிதி வாரிசும் இல்ல, எம்ஜிஆர் உடைய வாரிசும் இல்ல, யாரும் இல்ல, சாதாரண மகன். நான் திரட்டி முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்று இந்த மண்ணிலே மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியா நிறுவிருக்கன்னா இதான்டா புரட்சி, இதான் புரட்சி.
ஆ அப்ப இருப்பா முதலமைச்சர், அவர் அப்படி கங்காரு குட்டி மாதிரி தூக்கி சுமப்பாரு. அப்புறம் அவர் வந்து இறக்கி அவர் கொண்டு அப்படியே உட்கார்ந்து கிரீடத்தை சூட்டுவாரு. கருணாநிதி தனியா கட்சி ஆரம்பிச்சிருந்தா நாலு ஓட்டு விழுந்திருக்குமாடா? இல்ல ஐயா ஸ்டாலின், அம்மையார் ஜெயலலிதா, இல்ல ஐயா எடப்பாடி தனியா கட்சி ஆரம்பிச்சு கொள்கை பேசியிருந்தா? நாங்க பாரு சாதி பேசல, மதம் பேசல, செத்து போன மொழி இன உணர்வு பட்டு போச்சு. அதை தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி கெட்ட கேப்பைக்கு பட்டு போன கேப்பைக்கு ஒத்த சொட்டு தண்ணி மாறி ஊத்தி ஊத்தி வளர்த்து லட்சக்கணக்கான இளைஞர் படை. ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. சும்மா விசில் அடிக்கிறது கைதற்ற கூட்டம்ல அறிவார்ந்த கருத்தியல் புரட்சி செய்கிற புரட்சியாளர். என் தம்பி தங்கை கிட்ட தர்க்கம் செஞ்சு இந்தியா நிலப்பரப்புலே வெல்ல ஒருத்தனும் கிடையாது, ஒருத்தனும் கிடையாது. ஏன்? அறிவியல் அரசியல் புரட்சியில அறிவாயுதம் ஏந்திய புரட்சியை முன்னெடுக்கிற பிள்ளைகள் நாங்கள். சாக பயந்தவன் தரித்திரமாயிரும், அடையாளமே இல்லை அவனுக்கு. சாக துணிஞ்சிரணும். எப்படி? அறிஞர் சாக்ரடீஸ், அறிஞர் சாக்ரடீஸ் மரண தண்டனை. கிரேக்க இளைஞர்களே, ஏதன்ஸ் நகரத்தின் இளைஞர்களே எழுந்து வாருங்கள் என்று எழுச்சி உற வைத்தான். அவனுக்கு தண்டனை மரண தண்டனை. விஷத்தை அறிஞ்சு சாகணும், வெகத்தை விஷத்தை உண்டு குடிச்சு சாகணும், அதான் தண்டனை. விஷத்தை வச்சுட்டு ஒரு மணி நேரம் உங்களுக்கு காலம் இருக்கு, ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க குடிக்கலாம்னு அவன் வச்சுட்டு கையெடுத்தோன்னு எடுத்து குடிச்சிட்டாரு. அவன் ஒரு மணி நேரம் கொடுக்குறான். ஒரு மணி நேரம் கூட கொஞ்ச நேரம் கதை கதை பேசிட்டு போயிட்டு வரேன், பத்திரமா இருங்க, போயிட்டு வரேன், நல்லா இருங்க, வரட்டா தம்பி, இதெல்லாம் பேசியிருக்கலாம், எடுத்து குடிச்சிட்டு போடான்னு போயிட்டேன். அதனாலதான் சரித்திரத்துல சாக்ரடீஸ் இருக்கான். சேகுவாரா தூக்கி கொண்டு சிறைப்படுத்தி நிறுத்திட்டாங்க. ஒருத்தன் குறி வைக்கிறான் அவரை சொல்றதுக்கு. அப்படி அப்படி வைக்கும்போது இவர், டியர் காம்ரேட், நீங்க என் நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எஸ் அப்படின்னா கொஞ்சம் லெப்ட்ல வாங்க, கொஞ்சம் லெப்ட்ல, ஆ இப்ப சுடுங்கன்றான். அதனாலதான் அவன் சரித்திரத்துல சாகா இடம் பெற்றிருக்கான். புரியுதுன்னு நினைக்கிறேன். பகத்சிங், பகத்சிங் தூக்கு தண்டனை விதிச்சாச்சு. தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை. அவன் இருபத்தி ரெண்டு வயசுல அளப்பெரிய சிந்தனையாளனா வாழ்ந்து புரட்சியாளனா வாழ்ந்து செத்து போயிட்டான். இருபத்தி ரெண்டு வயசுல நீ கை தட்டிட்டு பிடித்த நடிகன் படம் ஒரு நாள் வீடு தாமதமா வெளியானா தீக்குளிச்சு செத்து போற. ஓ அறிவு அப்படிதான். அவன் இருபத்தி ரெண்டு வயசுல தலை சிறந்த புரட்சியாளனா நிக்கிறான். புரட்சினா என்னன்னு விளக்கம் கொடுக்குறான். அங்க மரண தண்டனை விதிச்சாச்சு பகத்சிங்க்கு, தூக்கு தண்டனை. கடிதம் வருது, மன்னிப்பு கடிதம் கொடுத்தா விடுதலை செஞ்சிருவான். கல்கத்தாவுக்கு ஆளுநருக்கு போகுது.
ஆ பகத்சிங்கிட்ட இருந்து கடிதம், மன்னிப்பு கடிதம் தான் கேட்டிருக்கான் நினைச்சு மகிழ்ச்சியா பிரிக்கிறான். அவன் எழுதியிருக்கான், என்னை நீ தூக்குல போடக்கூடாது, நான் உனக்கு எதிராக போர் செஞ்சிருக்கேன், அரசியல் போர், அதனால என்ன செய்யணும், என்னைய பீரங்கி வச்சு என் என் நெஞ்ச பிளக்கணும், இல்லைன்னா என்ன துப்பாக்கியால சுட்டு என்னை கொல்லணும்ன்றான். தூக்குல போடாத, துப்பாக்கியால சுட்டு கொல்லு, என்ன பீரங்கி வச்சு குண்டை வச்சு செதிச்சு வெடிச்சு என் நெஞ்ச ரெண்டா பிளந்து கொல்லுன்னு எழுதினான். பயந்துட்டான் கவர்னர், ஆளுநர் பயந்துட்டான். என்னடா இவன் மன்னிப்பு கடிதம் எழுதி கேட்பான்னு பார்த்தா இப்படி எழுதியிருக்கான்ட்டு. கடைசியா அவ்வளவு பெரிய பெருமை அவனுக்கு தர விரும்பல. ஏன் பகத்சிங் அப்படி கேட்டான்? ஏன் கேட்ட? ஏன் இந்த தூக்குல தொங்காம இந்த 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 மாதிரி பீரங்கி வச்சு துப்பாக்கி வச்சு சுட சொன்ன, பீரங்கி வச்சு நெஞ்ச பிளக்க சொன்னாயின்னா, என் உயிர் போகிற கடைசி நொடி வரை என் தாய் மண்ணை என் கால்கள் தொட்டுக்கொண்டு நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அப்படி கேட்டேங்கிறான். அந்த பெருமை மிக்க சாவை பகத்சிங்குக்கு வெள்ளைக்காரன் தர தயாரா இல்ல, உனக்கு தூக்குதான். தூக்குக்கு போயிட்டான். தூக்குக்கு போகும்போது சதாம் ஹுசேனுக்கு பாட்டு பார்த்திருப்பீங்க, பிளாக் மாஸ்க் ஒரு கருப்பு அங்கிய மாட்டுவான். அவனுக்கு மூத்தவன் பகத்சிங்கு கருப்பு அங்கிய மாட்ட வரான், தூக்கி வெளியில எடுன்றான். ஏன் கருப்பு அங்கி வேணாம், அப்படியே கழுத்துல மாட்டுங்கிறான். ஏண்டாங்கிறான். நான் தொங்கும் போது என் உயிர் பிதுங்கி பிதுங்கி கடைசி உயிர்த்தில வெளியேகிறவரை என் கண்ணின் கருவிழிகள் என் தாய் மண்ணை பார்த்து கொண்டே சாகணுங்கிறான். இருபத்தி ரெண்டு வயசு. சாவுக்கு அஞ்சாத அவன்தான் சரித்திரத்தில் புரட்சியாளன் பகத்சிங்கா இருக்கான். சதாம் ஹுசேன் தூக்கு கயிற்றுக்கு முன்னாடி நிற்கும் போது பிளாக் மாஸ்க தூக்குடான்ட்டான், அப்படியே போடுறான்ட்டான். சாவை ரசிச்சு ருசிச்சு செத்தான். அதனால சரித்திரத்தில் சதாம் ஹுசேன் இன்னைக்கு இருக்கான். இப்படி ஒவ்வொரு புரட்சியாளனும் ஒவ்வொரு வீரனும் சாக்கு அஞ்சான என்பதால் நிற்கிறான். இந்த நமது முன்னவர்களின் வரலாறு நமக்கு கற்பித்தது, சரணடைந்து வாழ்வதற்கு சண்டையிட்டு சாவது மேலானது, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இதுதான்.